மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற முதல் பரிசுக்கான காரை கருப்பாயூரணி கார்த்திக் அவர்கள் மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் பெற்றுக் கொள்கிறார். இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளைக்கான முதல் பரிசுக்கான காரினை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது வழங்குகிறார்கள். மாடுபிடி வீரர் இரண்டாவது பரிசு அபிசித்தர், பூவந்தி சேர்ந்த அபிசித்தர் அவர்களுக்கு மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு காளைக்கான பரிசினை தற்போது பெறுகிறார்கள் மதுரை காமராஜர் வெள்ளைக்காளி சவுந்தர் அவர்கள். மோட்டார் பைக் ஜிபி ராஜா வழங்கும் மோட்டார் பைக்கினை மாநில இளைஞரணி செயலாளர் ஜிபி ராஜா பைக்கை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த வீரராக தேர்வு செய்யப்பட்ட கற்பாயினி கார்த்திக் அவர்களுக்கு கோப்பையை வழங்கி மாநில வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் கோப்பையை வழங்குகிறார்கள். சிறந்த காளைக்கான முதல் பரிசு பெற்ற திருச்சி மேலு குணாமாடு அவர்கள் பரிசு கோப்பையினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு கோப்பையை பெற்றுக்கொள்ளுவாங்க. திருச்சி குணாமாடு பரிசு கோப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு. அவ்வளவுதானா? மாடு யாருங்க கொடுக்குறோம்? முதல் பரிசா அண்ணன் கேளுங்களேன். ஃபர்ஸ்ட் மாடு யாருங்க கொடுக்குறோம்?